அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அன்பு தோழன் ஆர்ஜே குமார். மீண்டும் உங்கள் அனைவரையும் RADIO பெட்டிக்காரன் மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த கால நேரம், இந்த கால நேரத்தை சரியாக பயன்படுத்துவது. சில நேரங்கள் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம ரொம்ப தாமதமாக போய் நம்ம வேக வேகமாக ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பேருந்தை பிடிக்கிறதாக இருக்கட்டும், ஒரு ஒரு விழாவுக்கு நம்ம செல்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு முக்கியமான ஒரு தேர்வு எழுத போகிறதாக இருக்கட்டும், இப்படி பலவிதமான விஷயங்கள் நம்ம கொஞ்சம் தாமதமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எனக்கு இருக்கு. அது எப்படி அப்படின்னா, ஆஹ் இப்போதானே ஒரு அஞ்சு நிமிஷம். சில பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஆஹ் அவங்க வீட்டில் நான் இதுக்காக தான் குமரவேல் நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் கடிகாரத்தில் எப்பயுமே வந்து கொஞ்சம் முன்னாடியே ஓடுற மாதிரி வச்சிருப்பேன், இருந்தாலும் என்னால் வந்து வேகமாக போக முடியல, நான் வந்து அந்த சரியான நேரத்துக்கு போக முடியல, என்ன காரணம் அப்படின்னு கேட்பேன். அதாவது அந்த பத்து நிமிடம் அவர் வைத்திருக்கிறத அவருடைய மனதிலேயே அவர் சொல்லிக்கிறார் திரும்ப திரும்ப. என்னன்னா, ஆஹ் அஞ்சு இப்போ பொதுவாக ஐந்து முப்பது ஆகுது அப்படின்னு வச்சுப்போமே, அப்பனா அவர் அவருடைய அந்த கடிகாரத்துல ஐந்து நாற்பதுன்னு இருக்கும். இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு, பொறுமையா போய்க்கலாம், ஆனா பத்து நிமிஷம் வேகமா வச்சிருக்கோமே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கொஞ்சம் தாமதமா செயல்படுவாங்க. இப்படி இருக்கிறவங்க கடிகாரத்துல அஞ்சு நாற்பதுன்னு வச்சாலும் சரி, பத்து நிமிடம் கூட வச்சாலும் சரி, அரை மணி நேரம் கூட வச்சாலும் அவர்களால அந்த சரியான திட்டமிடல்ல அந்த நேரத்தை பின்பற்ற முடியாது. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த பத்து நிமிடமும் நம்மளுடைய மனதுல இது ஐந்து நாற்பது தான் அப்படின்னு நம்ம வந்து நினைவுல இருக்கணும். இன்னும் சில பேர் சொல்றாங்க, ஆஹ் நான் வர நேரமா தான் அந்த பேருந்து வரமாட்டேங்குது அப்படின்னு. அதாவது நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது, ஆஹ் எனக்கு நான் ரொம்ப நிறைய விஷயங்கள் நிறைய பேத்துக்கு நல்லது பண்ணிருக்கேன், எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹ் அதே மாதிரிதான் இந்த விஷயமும். அன்னைக்கு அந்த பேருந்து ஓட்டுநர் ஏதோ நல்லது பண்ணியிருக்காரு, நம்மளை ஏத்தாம வேகமா போயிட்டாரு அப்படின்னு வச்சுப்போமே. அதாவது வந்து ஆஹ் ஒரு விஷயத்த நம்ம பண்றதுக்கு முன்னாடி ஒரு திட்டமிடல் இருக்கணும். அந்த திட்டமிடல் எவ்வளவு அழகானதாக இருந்தாலும் சரி, அந்த நேரமின்மையை வைத்து தான் அந்த திட்டமிடல் இருக்கும். இந்த நேரமின்மை அப்படின்றது ஆஹ் இன்னும் பத்து நிமிஷம் அதிகமா இருக்குன்றது மட்டும் இல்லாம, போய்க்கலாம், இன்னைக்கு எப்பயுமே அந்த bus வந்து லேட்டா தான் வரும், அந்த பால்காரர் இன்னைக்கு லேட்டா தான் வருவார், நம்ம மூணாவது மாடி தானே, நம்ம போய் கீழே வாங்கிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது நம்மளுடைய அசாதாரணமான ஒரு ஆஹ் நேரத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு செயல் தான் சொல்லுவேன். ஆஹ் காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் காலம் பொன் போன்றதுன்னா அது என்ன, நடகை நகைக்கடையில அடகு வச்சு நம்ம பணம் வாங்கிக்கலாமா, அந்த அளவுக்கு இருக்கு. காலம் வந்து விலை மதிக்க முடியாதது. அதை வந்து நீங்க எதனுடையும் ஆஹ் நீங்க வாங்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு பள்ளியில படிக்கிறீங்க, மறுபடியும் அந்த பள்ளியில போய் உங்களால படிக்க முடியுமா? நம்ம நம்ம நினைப்போம், நம்மளுடைய குழந்தைகளோ நம்ம பக்கத்து வீட்டுல இருக்க குழந்தைகளோ நம்முடைய சகோதர சகோதரிகள் குழந்தைகள் போகும்போது, ச்சே நானும் இப்படி தாங்க போயிட்டு இருந்தேன், இப்ப பாருங்க இதெல்லாம் ஒரு கனா காலம் காலங்கள் மாதிரிங்க, இதெல்லாம் திரும்பி வரவே வராதுங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரிதான் இந்த நேரம் அப்படின்றது ஆஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய எல்லா விதமான திட்டமிடல்கள்லையும் இந்த நேரம் சரியானதா இருக்கும். அதனால நீங்க நேர தாமதமா கிளம்பி போயிட்டு இன்னைக்கு bus late, நான் வந்த நேரமெல்லாம் அந்த பஸ்ஸுக்காரன் இப்படித்தான் பண்றான், அந்த டிரைவர் இப்படித்தான் பண்றாரு, இந்த பால்காரர் இப்படித்தான் பண்றாரு அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு முதல்ல நம்ம சரியான திட்டமிடல்ல இருக்கணும். திட்டமிடல்ன்றதை விட நேர மேலாண்மை, அதாவது ஒரு நேரத்தை எப்படி நம்ம செலவிடணும் அப்படின்றத ஒரு விஷயமா பண்ணிக்கணும். இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்தான், இருந்தாலும் உங்க எல்லாத்துக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னுடைய நண்பர் வீட்டுல ஒரு கேலண்டர்ல நிறைய விஷயங்கள் அப்படியே எழுதி எழுதி வச்சிருப்பாங்க நாட்காட்டியில, இந்த திருமணம், இந்த காது குத்து அப்படின்னு. நான் கேட்டேன், என்ன இதெல்லாம் நிறைய காது குத்து திருமணம்னா மறந்துறதுக்காக அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் இல்லை தம்பி, இந்த திருமணம் காது குத்துலாம் இருக்குல்ல, இதுக்கெல்லாம் நாங்க வந்து அன்னைக்கு நாங்க சாப்பாடு செய்ய மாட்டோம், சாப்பாடு செஞ்சு வீணா தானே போகும், அதனால அன்னைக்கு தேவையான காய்கறிகளை மட்டும் நாங்க வாங்கி வச்சுட்டு அந்த நாளுக்கு தேவையானதை நாங்க வெளியில சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்து அந்த திருமண நிகழ்வுலையோ அந்த ஏதோ ஒரு நிகழ்வுல நாங்க சாப்பிட்டுப்போம் தம்பி, அதுக்காக தான் இப்படி பண்றோம் அப்படின்னாங்க. அதனால இது ஒரு நல்ல திட்டமிடலா இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில அந்த குறுகிய செலவின்மை, அந்த செலவை கூட குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படி நேரத்தையும் செலவுகளையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒருத்தர் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நமக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறும் நான் உங்கள் அன்பு தோழன் ஆர்ஜே குமார். நன்றி, வணக்கம்.